புனிதமான மாதமாக போற்றப்படுகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அருளப்பட்ட குர்ஆன் இறக்கம் செய்யப்பட்ட மாதமான இந்த மாதத்தில் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் திருச்சி பாராளுமன்ற தொகுதியின் சார்பில் திருச்சி புதுக்கோட்டை உள்ளடக்கிய திருச்சி பாராளுமன்றம் சார்பாக நடக்கும் இந்த நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று இதன் மூலமாக எங்களுடைய மகிழ்ச்சியை சிறுபான்மை மக்களோடு, குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் இருக்க பிரார்த்திக்கிறேன். தமிழகம் எங்கும் ஏன் எங்கும் வாழக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி திரு ஸ்டாலின் அவர்கள் இன்று இந்தியாவில் இருக்கிற குறிப்பாக தென் மாநிலங்களிலிருந்து தொடங்கி பல்வேறு மாநிலங்களில் கூட இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், அதுபோல் மற்ற கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரையும் அழைத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டத்தை சென்னையிலே நடத்தி கொண்டிருக்கிறார். வருவதாக அச்சுறுத்தப்படுகிற சொல்லப்படுகிற பாராளுமன்ற தொகுதிகளுடைய விரிவாக்கம் அல்லது டீலிமிட்டேஷன் கமிட்டி மூலமாக தொகுதி வரையறை செய்யப்படுகிற போது பல்வேறு விதமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதில் நாடாளுமன்றத்தில் உறுதியான எந்த பதிலையும் அரசின் சார்பிலே இதுவரை அரசு தரவில்லை. பிரதமரோ உள்துறை அமைச்சரோ இல்லை சம்பந்தப்பட்ட மற்ற அமைச்சர்கள் யாருமோ அரசு ஆணையாகவோ அரசு உத்தரவாதமாகவோ எதையும் சொல்லாத நிலையில் ஏற்கனவே இருக்கிற நாடாளுமன்ற தொகுதியுடைய எண்ணிக்கை குறைந்து போகுமோ என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதிலே தமிழ்நாடு சிறப்பாக குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை செயல்படுத்தியது. அதற்கு தண்டனை வருங்கிற விதத்தில் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அரசின் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதற்காக தண்டிக்கப்படுவதைப் போல தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைக்கப்படலாம் என்று வருகிற செய்திகள் ஆபத்தானவை, அதிர்ச்சி தரக்கூடியவை, வருத்தம் தரக்கூடியது, கண்டனத்துக்கும் உரியது.
எனவே எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற 39 தொகுதியுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது. குறையக்கூடாது என்கிற உத்தரவாதம் மட்டுமல்ல, மற்ற வட மாநிலங்களில் பீகாரிலோ உத்தரப்பிரதேசத்திலோ வெஸ்ட் பெங்காலிலோ மற்ற வட மாநிலங்கள்லையோ தொகுதியுடைய எண்ணிக்கை இப்போது இருக்கிற எண்ணிக்கை ஏறக்குறைய 870 890 அந்த அளவுக்கு உயர்த்தப்பட போவதாக செய்திகள் வருகிறது. அப்படி மற்ற வட மாநிலங்களிலே தொகுதியுடைய எண்ணிக்கை கூட்டப்படுகிற போது தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட வேண்டும். உதாரணமாக இருந்த சில தொகுதிகளே தமிழ்நாட்டிலே பறிபோயிருக்கிறது. இப்போ புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதி சொல்லப்போனால் புதுக்கோட்டை தனி நாடாகவே இருந்தது சுதந்திரத்துக்கு முன்னாலே. சுதந்திரம் பெற்ற பிறகுதான் புதுக்கோட்டை இந்தியா என்கிற இந்த கூட்டமைப்புக்குள்ளே சேர்க்கப்பட்டது. ராஜகோபால தொண்டைமான் அவர்கள் அந்த புதுக்கோட்டையை சுதந்திரம் பெற்ற இந்தியாவோடு இணைத்தார். 1952 வல்லத்தரசு தொடக்கத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் போன தேர்தல் வரைக்கும் தனி தொகுதியாக நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. தனினா பொது தொகுதி, தனி செப்பரேட் கான்ஸ்டுவன்சி. அப்புறம் அது போன டீலிமிட்டேஷனில் மாற்றப்பட்டு விட்டது. இந்த மாதிரி அதே மாதிரி சில சட்டமன்ற தொகுதிகள் இங்கும் அங்குமாக மாற்றப்பட்டிருக்கிற தொகுதிகள் இதெல்லாம் டீலிமிட்டேஷன் வருகிற போது ஒழுங்குபடுத்துகிற போது தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். உதாரணமாக புதுக்கோட்டை போன்ற நாடாளுமன்ற தொகுதிகள் உருவாக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை 39லிருந்து அதிகமாக உயர்த்தப்பட வேண்டும் என்கிற வேண்டுகோளை வலியுறுத்துகிறேன். இதெல்லாம் மற்ற மாநிலத்தினுடைய அரசியல் கட்சிகளோடு முதலமைச்சர்களோடு எல்லோரோடும் சந்தித்து இது குறித்து விவாதம் நடத்தி இது சம்பந்தமான ஒரு அறிக்கையை தயார் செய்து மத்திய அரசுக்கு அழுத்தம் தர, மத்திய அரசுக்கு யோசனைகள் சொல்ல இந்த கூட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட்டியிருப்பதை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய அரசுக்கு தகுந்த அழுத்தத்தையும் காரண காரியங்களோடு தந்து எதிர்காலத்தில் இந்த பேசப்படுகிற சொல்லப்பட்டு கொண்டிருக்கிற இந்த குறைபாடுகள் நீக்கப்பட்டு முறையான தொகுதி மறுசீரமைப்பு நடைபெறும் என்று நம்புகிறேன். அதற்கு சென்னையில் திரு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தலைமையில் நடக்கிற கூட்டம் உரிய வழிவகுக்கும் என்று நம்புகிறேன். அந்த விதத்தில் இந்த முயற்சியும் நடக்கிற கூட்டமும் பாராட்டுக்குரியது. திரு ஸ்டாலின் அவருடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய மற்ற மாநிலத்துடைய முதலமைச்சர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லோருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே, தமிழ்நாடு மக்களின் சார்பிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பட்ஜெட் சிறப்பான பல திட்டங்களை கொண்டிருக்கிற பட்ஜெட்டாக வெளிவந்தது. குறிப்பாக குழந்தைகள் நலன், மகளிர் நலன், சுகாதாரம், பெண்களின் சுகாதாரம், குறிப்பாக மகளிர் ஏற்படக்கூடிய பிரசவ காலங்களில் ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை புற்றுநோய், இது மாதிரி பல விஷயங்களுக்கு தீர்வு காணக்கூடிய மகளிர் நலன் காக்கும் பட்ஜெட்டாக, நல்ல பட்ஜெட்டாக போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தில் சில தொழிற் பூங்காக்கள் வர இருக்கிறது. திருச்சியில் பெரிய லைப்ரரி வர இருக்கிறது. புதுக்கோட்டையில் தொழிற் பார்க், இண்டஸ்ட்ரியல் பார்க் வர இருக்கிறது. குறிப்பாக ஒரு 1800 கோடி ரூபாயில் புதுக்கோட்டை நகரத்திற்கும், அது குறிப்பாக அறந்தாங்கி தொகுதி முழுதும், அறந்தாங்கி நகரம், அறந்தாங்கி தொகுதி முழுதும் ஒரு 1500 கோடி ரூபாய்க்கு மேலே அறந்தாங்கி தொகுதிக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கூட்டு குடிநீர் திட்டத்தின் வாயிலாக காவிரி நதிநீர் வழங்கப்படுவதற்காக ஏறக்குறைய சுமார் 600 கிராமங்களில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் கூட்டு குடிநீர் வழங்கப்பட்டிருக்கிறது. அறந்தாங்கி ஒரு 35-40 கிலோமீட்டர் கடலோர பகுதியை சீஷோர் ஏரியா கொண்டிருக்கிறது. அதனால் பல பகுதிகளில் 1000 அடி போர் போட்டால் கூட உப்பு தண்ணி தான் கிடைக்கும். அதனால் தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் விலைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்தது. கொஞ்சம் எம்ஜிஆர் காலத்தில் நான் அமைச்சராக இருக்கும்போது அங்கங்கே ஆழ்துளை கிணறுகள் போட்டு கூட்டு குடிநீர் திட்டத்தை ஆரம்பித்தோம். அது கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தான் இருக்கும், 2-3 வருஷத்தில் கெட்டு போயிடும், இப்படி இருந்தது. அதுக்கு நிரந்தர பரிகாரம் இங்கிருந்து காவிரி நதிநீர் கொண்டு போய் கூட்டு குடிநீர் திட்டம் வாயிலாக மக்களுக்கு தண்ணீர் வழங்குவதுதான் நிரந்தர திட்டம். அந்த நிரந்தர திட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும், சம்பந்தப்பட்ட நிதியமைச்சர், துறையினுடைய அமைச்சர், நகர்ப்புறத்தினுடைய அமைச்சர், மாவட்ட அமைச்சர்கள், அதற்காக வலியுறுத்திய அறந்தாங்கி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் உட்பட முதலமைச்சர் வரைக்கும் எல்லோருக்குமே அந்த தொகுதியில் 6 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவனுங்கிற முறையில் 1500 கோடி ரூபாயை அறந்தாங்கி தொகுதிக்கு மட்டும் ஏறக்குறைய 600 கிராமங்களுக்கு குடிநீருக்காகவும், அது மாதிரி புதுக்கோட்டை ஏற்கனவே திருச்சி பாராளுமன்றத்தை சேர்ந்தது, அது புதுக்கோட்டை நகரத்திலேயும் குடிநீர் வசதிக்காகவும் சுமார் 1800 கோடிக்கு மேலே ஒதுக்கியிருப்பதை நான் பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். அது மாதிரி நான் அமைச்சராக இருந்த காலத்தில் ஒரு பாலிடெக்னிக் அறந்தாங்கியில் கொண்டு வந்தேன். இப்போ என்னுடைய மகன் ராமச்சந்திரன் எம்எல்ஏ இருக்காப்புல ஒரு ஐடிஐ கல்லூரி வேண்டும் என்று வற்புறுத்தி ஏம்பல்ல ஒரு ஐடிஐ வருகிறது. இது மாதிரி இதெல்லாம் தந்திருக்கிற அரசுக்கு அந்த தொகுதியுடைய பல முறை 77லேருந்து தொடர்ச்சியாக நாங்கள் அந்த தொகுதியில் அறந்தாங்கி தொகுதியில் வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதி மக்களின் சார்பில் என் சார்பிலேயும் முதலமைச்சருக்கும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
tamilnadu பிரச்சனைகளை மறைக்கத்தான் இது போன்ற தொகுதி மறுவரை இந்த கூட்டம்லாம் நடக்குதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. மேலும் அண்டைய மாநிலங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஆனா கூட்டுக்குழு கூட்டம் நடத்துறாங்க அந்த முதல்வரோட என்று அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை சொல்கிறதுல எந்த விதமான லாஜிக்குமே ஒரு தர்க்க ரீதியாக கூட அந்த வாதம் சரியானதில்லை. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் மூடி மறைப்பதற்காக முதலமைச்சர் கூப்பிட்டுருக்காருன்னா, இதில் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிற மற்ற மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள்லாம் என்ன வேலை இல்லாமல் இருக்காங்க? எல்லாருமே திமுகவை சேர்ந்தவங்களா? பல்வேறு அகில இந்திய கட்சியை காங்கிரஸிலிருந்து பல்வேறு மாநில கட்சியை சார்ந்தவர்கள், அகில இந்திய கட்சியை சார்ந்தவர்கள், அந்த அரசை நடத்தக்கூடிய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இது அவசியம் கருதித்தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாங்க. சும்மா அது சாதாரண விருந்து சாப்பிட்றதுக்காக இங்கே வரல. இதனுடைய சீரியஸ்னஸை, இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தான் முதலமைச்சருங்கிற முறையிலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருங்கிற முறையிலேயும் ஸ்டாலின் அவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு பல்வேறு அகில இந்திய மாநில கட்சியினுடைய தலைவர்கள், முதலமைச்சர்கள்லாம் வந்து கலந்துக்கிறாள்னு சொன்னால் அந்த பிரச்சனை அவ்வளவு சீரியஸான பிரச்சனை. அதற்கு தீர்வு இதுவரை சொல்லப்படவில்லை, அல்லது அரசின் சார்பிலே உரிய சரியான உத்தரவாதம் எதுவும் தரப்படவில்லை. அப்படி மத்திய அரசிடமிருந்து சரியான உத்தரவாதத்தை வாங்கி தர வேண்டிய அந்த நிலையில் மத்திய கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை நடத்தக்கூடிய கட்சியின் தலைவராக மாநிலத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அதுக்கான உத்தரவாதத்தை அமைச்சர்கள்ட்ட சொல்லி பாராளுமன்றத்தில் வழங்கட்டும், அதை விடுத்துட்டு கூட்டம் போடுறது தப்பு என்று விமர்சனம் செய்வது அவர்களுடைய கையால் ஆகாத தனத்தை தான் அது காட்டுகிறது. அவர் இருந்தார்.
நாரே தக்பீர்.
அங்கே இருந்த எல்லோரையும் முன்னால் இறக்கும் போது யாருக்கும் கடனாளியாக இருக்கக்கூடாதுன்றனால இறக்கிறதுக்கு முன்னால் கேட்டார். என்னுடைய உலக வாழ்க்கையை அவர் முடித்துக் கொண்டார். என்ன நோக்கத்துக்காக இறைவனால் அவர் தமிழ் ஈவன் ராமராக இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், மனிதராக இறை தூதராகவோ அல்லது சில மதங்களில் கடவுளே பிறந்தார் என்றெல்லாம் சொன்னாலும் அப்படி அவர் திருக்குரான் ஒரு கண் என்றால் நபிகளாருடைய போதனைகள், வாழ்க்கை முறைகள் இன்னொரு கண்ணாக. இந்த ரெண்டையும் பின்பற்றினார்.
الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك.
சரியாக 75 அடிதான் இருக்கு. அதனால நோன்பு திறந்துட்டு பக்கத்துல பள்ளிவாசல் போயிட்டு மகரிப் வந்துருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ எடுக்கிறவங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அண்ணனை மலைக்கோட்டை மன்னனின் அரசரே, அரசையில் சனக்கியர் எங்களின் திருநாவுக்கரசரே. எல்லாரும் நோன்பு திறந்து உள்ளது, அது இஸ்லாத்தின் சிறந்த பரிசாகும். எல்லாரும் உங்களுடைய உணவை சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் உட்காருங்க.